உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, இன்றைக்கும் கர்த்தர் ஆணையிட்ட ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார். அந்த வசனத்துல தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அவர் ஆணையிட்டிருக்கிறதை சொல்லப்பட்டிருக்கிறது. பெருக பண்ணுவேன் என்று ஆணையிடுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களை பார்த்து இந்த வார்த்தை கடந்து வருகிறது. உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்றதை விட ஆணையிட்டிருக்கிறார். ஏன்னா ஆணையிட்டதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்று யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆணையிட்டது எது? உன்னை பெருக பண்ணுவேன். எப்படி பெருக பண்ணுவேனா? வானத்து நட்சத்திரங்களைப் போல உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சின்னதா கொஞ்சமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். உங்களுடைய வருமானம் கொஞ்சமா இருக்கிறதா? கர்த்தருடைய வருமானத்தை பெருக பண்ண போகிறார். உங்களுடைய தொழில் சின்னதா இருக்கிறதா? என் ஆண்டவர் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார், ஆணையிட்டு இருக்கிறார். உங்களுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் கொஞ்சம் தான் இருக்குது, மீதி எல்லாம் வியாதி தான் இருக்குதா? அந்த கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை கர்த்தர் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் கொஞ்சம் தான் இருக்குதா? மீதி எல்லாம் துக்கமும் கவலையும் கண்ணீர் தான் இருக்கிறதோ? இந்த வார்த்தையை கேட்கிற தேவஜனமே, உங்ககிட்ட இருக்க கொஞ்சம் சமாதானத்தை, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஆறுதலை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். இனி நீங்க கவலையோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நீங்கள் துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இருக்கிற கொஞ்சமாயிருக்கிற அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். உங்க வேலை வாய்ப்பு காரியம், உங்களுடைய வருமானம் கொஞ்சமா இருக்குதா? என் ஆண்டவர் இன்றைக்கு பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெருக பண்ணுவாரேயானால் சும்மா லேஸ்பட்ட அளவு பெருக செய்ய மாட்டாரு. வானத்தின் நட்சத்திரங்களை போல. வானத்தின் நட்சத்திரம் நம்ம எண்ண முடியுமா?
முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தர் பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க எதுல குறைந்து போயிருந்தாலும் இன்னைக்கு கவலைப்படாதங்க. எதுல நீங்க சிறுத்து போயிருந்தாலும் கவலைப்படாதங்க. என் ஆண்டவர் பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆணையிட்டதை கர்த்தர் எனக்கு சுதந்திரமாக கொடுப்பார் என்று நீங்க நம்புவீங்கன்னா, இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளையாய் இருப்பீர்களேயானால் உங்களையும் அவர் ஆணையிட்டபடியே பெருக பண்ணுவார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் பெருக பண்ணுகிறவர். எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சமாயிருந்தவர்களை கர்த்தர் பெருக பண்ணினார். எல்லாராலையும் அற்பமாக எண்ணப்பட்ட, பெற்றோர்களாலே அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீதை கர்த்தர் பெருக பண்ணினாரா இல்லையா? பெருக பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவருக்கு அது லேசான காரியம். ஏன்னா பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டிருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். உங்க கிராமத்துல நீங்க மட்டும்தான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு ஒரு குடும்பம் மாத்திரம்தான் இருக்கிறீங்களா? கர்த்தர் பெருக பண்ண போகிறார். உங்களுடைய வருமானம், உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, குடும்பமாய் உழைக்கிறீங்க, வருமானம் கொஞ்சம் தான் வருது, லாபம் கொஞ்சம் தான் வருதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் பக்கம் சாய்ந்து கொள்ளுங்கள். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆணையிட்டிருக்கிறார், பெருக பண்ணுவேன் என்று சொல்லி உங்களுடைய வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் பெருக பண்ணுகிறவர். பலுகி பெருகுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் உங்களையும் பெருக பண்ணுவார். எதுல நீங்க குறைவோடு கூட இருக்கிறீங்களோ இனி அதுல இருக்க போறதில்லை. எதுல தாழ்ந்த நிலையில இருக்கிறீங்களோ அதுல இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை வைக்க போறதில்லை. காரணம், ஆணையிட்டு கொடுத்ததை சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டு இருக்கிறார். உங்களை பெருக பண்ணுவார். யாரெல்லாம் ஏசப்பா பிள்ளையா இருக்கிறீங்களோ, தகப்பனை விட்டு தூரமா இருந்தீங்கன்னா ஏசப்பாட்ட வாங்க, ஏசப்பாட்ட வந்துருங்க. அவர் தான் நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர் தான் நமக்காக மரித்தார், அவர் தான் நமக்காக உயிரோடு எழுந்தார், அவர் தான் இன்று நமக்காக பிதாவினிடத்திலே வலது பாரிசத்திலிருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிற அந்த அப்பாட்ட திரும்புங்க, அவர்கிட்ட வந்து சேருங்கள். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். இனி நீங்கள் குறைந்து போவதில்லை, இனி நீங்கள் சிறுத்து போவதில்லை, இனி நீங்கள் தாழ்ந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட குறைந்து போய் நலிந்து போய் சிறுத்து போய் கூனி குறுகி போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பொருளாதாரத்தில் சிறுத்து போன பிள்ளைகள், இன்னும் சரீர ஆரோக்கியத்தில் சிறுத்து போன பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானத்தில் சிறுத்து போயிருக்க குடும்பங்கள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் கூனி குறுகி போயிருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் விசாலத்தில் இல்லாதபடி குறுகி போயிருக்கிறாங்களோ, நாளுக்கு நாள் பின்னடைவையே பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, நாளுக்கு நாள் தோல்வியையே பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை இப்படி சமூகத்தில் கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் இயேசுவே என்னையும் பெருக பண்ணுங்கப்பான்னு சொல்லி உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ, என்னோடு கூட சேர்ந்து எத்தனை பேர் ஜெபிக்கிறாங்களோ, அத்தனை பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் பெருக பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பெருக பண்ணுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்திருக்கிறீங்களே, ஆணையிட்டு கொடுத்ததை சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறீங்களா அப்பா. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகளை நீங்க பெருக பண்ணுவீராக. பிள்ளைகள் கையின் பிரயாசத்தில் பெருக பண்ணுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் செய்கிற தொழிலில பிள்ளைகளை பெருக பண்ணுங்கப்பா. உண்மை உத்தமாய் செய்கிற தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. குறைவில்லாதபடி நடத்துங்க. உடைய நன்மையும் கிருபையினாலும் பிள்ளைகளை முடிசூட்டி கொள்ளுங்க. இதிலும் பிள்ளைகள் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. உடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார், உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி நீங்க பெருக போறீங்க. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.